மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் மற்றும் ஜென்மத்திற்குள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அபரிவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் காரிய தடை தாமதங்களையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த வகையில் பார்க்கின்றபோது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு தற்போது செவ்வாய் விலகுவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் தன்னுடைய பார்வையில் செவ்வாயை சமகிரகமாகவும் நட்புக்கிரகமாகவும் பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதனான புதனின் பார்வையில் சமபலம் பொருந்திய சிறப்பு வாய்ந்த கிரகமாக இருக்கின்ற செவ்வாய் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவது அற்புதமான அருமையான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. அட்குறி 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 செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதால் கண்டிப்பாகவே நீங்கள் உங்களுடைய அறிவு ஆற்றல்களை உபயோகப்படுத்தி பல்வேறு விதங்களான பணிகளை துரிதமாகவும் மதிநுட்பத்துடனும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை நிறைந்து காண்பதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். அது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றுகிறார். எனவே பல்வேறு விதங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் எந்தவிதமான சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் இந்த நேரத்தில் கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகள் நன்மைகள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. அட்குறி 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 மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி இருப்பதால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் நீங்குவதோடு பிரமாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை நீங்கள் எளிதாக வெற்றிகரமாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். இதுவரையில் பாதியிலேயே நின்று இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகளும் மந்தமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த பணிகளும் இந்த தருணத்தில் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய் மங்களகாரகன் உங்களுடைய மங்களகரமான ஸ்தானமான ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருப்பதால் ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் கூட ஜென்மராசியில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கும் போது கொடுக்கக்கூடிய சிரமங்களை விட குறைவாகவே இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவர் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல்கள் மூலமாக நீங்கள் எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது. அட்குறி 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 உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த பணிகள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதமான காரியங்களை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் துரிதமாகவும் கணக்கச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். தேவையில்லாத அலைச்சல்கள் மனக்கவலைகள் மன உளைச்சல்கள் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லாவிதமான தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றில் மாற்றங்கள் ஏற்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உள்பட பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியமிருக்காது. அது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் தாமதங்களையும் தடைகளையும் சந்திக்காமல் வெற்றிகள் நிறைந்ததாக மிகச்சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஒற்றுமை இந்த தருணத்தில் அதிகரிக்கும். இல்லத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிப்பதோடு காதல் அன்பு அந்நியோனியம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பங்களை எந்தவிதமான சிரமங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களுக்கு செவ்வாய் நிறைவேற்றிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்தையும் விளக்கி மனதில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நல்ல தீர்வுகளை இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக அருமையாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. அட்குறி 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 இந்த காலகட்டத்தில் சனி உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது செவ்வாயும் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி இருப்பதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களை யோகங்களை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுடைய மனதிற்கு முழுமையான மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உத்தியோகத்தில் பணிசார்ந்த நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக அமையும். அலுவலகம் சார்ந்த பொறுப்புகள் அனைத்தையும் சிறப்பாக திறம்பட கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய பெற்றுக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் இந்த நேரத்தில் செவ்வாய் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்றவாறு அபரிவிதமான நல்ல பலன்கள் கண்டிப்பாகவே உண்டு. முதலீடுகளை அதிகரிப்பதோடு உற்பத்தி ரீதியான பணிகளையும் அதிகரிப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கிடைக்கும். இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்திற்கும் சுமூகமான தீர்வு காணப்படும். உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வரும். இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் என அனைத்து விதமான முயற்சிகளும் கைகூடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு செயல்படப்போவதால் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. அட்குறி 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 கலைத்துறையில் முக்கூட்டு கிரகங்கள் இந்த தருணத்தில் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் கைகட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று உங்களை விட்டு விலகிச் சென்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு ஆற்றல்களும் வீரமும் விவேகமும் அதிகரிப்பதால் சவால்கள் நிறைந்த பணிகளை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். மாணவ மாணவிகளின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விளையாட்டுத்துறை போன்ற மேலும் பல விஷயங்களில் தனித்திறமையை வளர்த்து கொண்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற முடியும்.
அரசியல் ரீதியான பணிகளில் இருக்கின்ற சங்கடங்கள் விலகி வளர்ச்சிகளுக்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான கடினமான திட்டங்களை செயலாக்கம் செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் தீமைகளை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து அவற்றிற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். சோர்வு இல்லாமல் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் வயல்பணிகளை சிறப்பாக கையாள முடியும். புதிய விளைநிலங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.